ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் அனுப்புகிறீங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதில் நார்மலான கமெண்ட்டு எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். பட் எல்லாருமே இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில கமெண்ட்டை மட்டும் நான் எடுத்து அதுக்கு ஒரு கண்டென்ட்டாக அதை ரெடி பண்ணி நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3 கமெண்ட்டுக்கு நான் இன்றைக்கி ரிப்ளை போட போகிறேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கமெண்ட், சேவலுக்கு குளுக்கோஸ் ஏற்றலாமா? ஸோ எந்த மாதிரியான டிசீஸ்க்கு எப்படி ப்ராப்ளம்லாம் வந்தால் இதுக்கு குளுக்கோஸ் ஏற்ற நிலைமை வரும் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டாவது கமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சேவலை கஸ்தி பண்ணலாமா? கஸ்தினா என்ன? இது புதுசாக ஒரு சில நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு புது பாஷையாக இருக்கும். கஸ்தினா என்னென்ன, கஸ்தி பண்ணுறதுனா என்னது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். அப்படியே வந்தீங்கன்னா மூணாவது கமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எல்லாருக்குமே ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், பல பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். முள் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? முள் உடையிறதுல நிறைய டைப் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில். ஸோ இந்த 3 விஷயத்தையுமே நம்ம ஒரு கண்டென்ட்டாக எடுத்து இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் எந்த மாதிரி டிசீஸ்க்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சேவல் கோழிங்க பார்த்தீங்கன்னா சுக்கால போயிடும். இந்த சுக்காக்கு ஆல்ரெடி நான் நிறைய தடவை ட்ரீட்மெண்ட் போட்டிருக்கேன். பட் ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணால் அது எப்படி டெலீட் ஆச்சு என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ சுக்கான்றது ஒன்றுமே கிடையாது, இது வந்து எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா, அதாவது எலும்புருக்கி நோயாக இருக்கட்டும், லிவர் ப்ராப்ளம் வந்து லிவர் வீங்கி போய் சேவல் இறை எடுக்காமல் அப்படியும் சுக்கால போகும். சில சேவல் கோழிங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடும். நல்லா இருக்கும், கூண்டுக்குள்ளே நல்லா போகும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே விழுந்து கிடக்கும் கீழே. இது வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தில் சளி ஏறினா இந்த மாதிரி ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் சளி தொடர்ந்து நல்ல ஹை டோஸ் சளிக்கான மருந்து கொடுத்தாலே 2-3 நாளில் ரெக்கவரி ஆகிடும். ஸோ அந்த 2-3 நாள் ரெக்கவரி ஒரு சில சேவலுங்க ஒரு வாரம் எடுத்துக்கும், கோழிங்களே ஒரு வாரம் எடுத்துக்கும். இது ஒரு விஷயம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, அதாவது களம் பறந்து வந்து தவறான சிகிச்சை முறையில் சிலர் வலி போகிறதுக்கு இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க, சிலர் வந்து ஹெவி டோஸ் டேப்லெட் கொடுத்துருவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தவறான உணவு முறையை அந்த நேரத்தில் பயன்படுத்திடுவாங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் கோழிக்கு ஓவராக ஹீட் ஆகி இறை எடுக்காமல் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வத்தி போய் அப்படியே எப்படி சொல்கிறது, முகமெல்லாம் ஃபுல்லாக வெள்ளையாகி சேவலே ஒரு மாதிரி ஆகிடும். இது வந்து நடமாடும், நிற்கும், ஒரு மாதிரி குறுகி தான் நிற்கும், வெள்ளை வெள்ளையாக மோஷன் போகும். ஸோ இது வெள்ளை கழிச்சல் கிடையாது, இது ஒரு வகையான ஹீட்னால வரக்கூடிய ஸ்ட்ரோக். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம ட்ரிப்ஸ் ஏற்றலாம். ஏன் நம்ம ட்ரிப்ஸ் ஏற்றுறோம்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்குள்ளே இருக்கிற நீர் சத்து வத்தி போயிடுச்சுன்னா சேவல் கோழிகளால் எதையுமே பண்ண முடியாது. அதாவது வயிற்றுல இறை இல்லைன்னா கூட சேவல் கோழிங்க 2 நாள் 3 நாள் தாங்கும். ஆனால் உடம்புல நீர் சத்து வத்தி போயிடுச்சுன்னா சேவல் கோழிங்களால் ஆக்டிவாக இருக்க முடியாது, நிற்க கூட முடியாது, விழுந்துரும் கீழே. ஸோ இந்த மாதிரி சேவலுங்களுக்கு நம்ம ட்ரிப்ஸ் ஏற்றலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் வந்து கீழே விழுந்து கிடக்கும், நரம்பு மண்டலத்தை ஃபுல்லாக சளி ஏறி ஸ்ட்ரோக் ஆகி கீழே விழுந்து கிடக்கும். அந்த மாதிரி சேவல் கோழிங்களால் இறை எடுக்க முடியாது. ஏன்னா அதுங்களே பார்த்தீங்கன்னா அன்கான்சியஸாக இருக்கும், கண்ணை மூடிக்கிட்டு தான் விழுந்து செத்து போன மாதிரியே கிடக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி சேவல் கோழிங்களுக்கு நீங்கள் ட்ரிப்ஸ் ஏற்றலாம். ஸோ உடம்புல வந்து ஒரு விதமான சக்தி கிடைக்கும். ஸோ அந்த குளுக்கோஸில் இருக்கிற எனர்ஜி இருக்கிறதுனால கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். நம்ம கொடுக்குற மருத்துவத்தையும் நம்ம பண்ணுற மருத்துவமும் நம்ம கொடுக்குற மெடிசனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல ஏற்றுக்கிற அளவுக்கு தெம்பு இருக்கும். அதுக்காக நம்ம ட்ரிப்ஸ் ஏற்றுறோம். ஸோ இந்த மாதிரி களம் பறந்து வந்து வியாதி வந்து சுக்கால வந்து ரொம்ப விழுந்து போய் உடம்புல நீர் சத்தே எப்போ குறையுது அப்படின்னும் போது நம்ம ரெக்கைக்குள்ளே இருக்கிற அந்த நரம்புல நம்ம ட்ரிப்ஸ் ஏற்றலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்போ அப்படியே நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா கஸ்தி. ஸோ நம்ம கஸ்தியை பற்றி பார்க்க போகிறோம். கஸ்தினா என்ன? இது ஒரு வகையான ஃபோர்ஜரி. ஓப்பனாக சொல்லணும்னா இது ஒரு வகையான ஃபோர்ஜரி. எப்படி சொல்கிறது, சேவல் கலை அப்படின்றது வந்து சரிக்கு சமம், நீயா நானா, நீ வீரனா நான் வீரனா அப்படி பார்க்கறது தான் வந்து சேவல் களம். இதுதான் வந்து கலை. இதை இப்படி தான் பாரம்பரியமாக நம்ம கொண்டு வரோம். பட் இப்போ கொஞ்சம் நவீன இதில் வந்ததுனால என்ன ஆகி போச்சுன்னா, எப்படியாவது வெற்றியை பார்த்துடணும், எப்படியாவது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியாவது வெற்றியை பார்த்துடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வகையான இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க, சில மெடிசனை யூஸ் பண்ணுறாங்க தயார் நேரத்துலையும் களம் பறக்கிற போதும். அதில் ஒரு வகையான ஃபோர்ஜரி இந்த கஸ்தி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தி அதிகமாக நடக்கிறது இந்த சென்னை பகுதியில் தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு தென் மாவட்டங்களில் இந்த வேதாரண்யம், கரூர், மானாமதுரை, மதுரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தேனி, எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி சில இடம், அப்புறம் பட்டுக்கோட்டை, இந்த மாதிரி இடங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், நான் போய் பழகியிருக்கேன். நிறைய பேர் கூட எனக்கு ரொம்ப க்ளோஸான லிங்க் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தின்ற வார்த்தையை நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது. தூத்துக்குடி மெயினாக, தூத்துக்குடி, திருநெல்வேலி. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படி ஒரு வார்த்தை இருக்குது, அப்படின்னு என்ன தம்பி அப்படின்ற மாதிரி என்னை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்தின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான ஃபோர்ஜரி. ஸோ கஸ்தினா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 4 மணிக்கு சேவல் ஜதையாக போகுது, 4 மணி இல்லை 5 மணிக்கு சேவல் ஜதை பண்ணுறோம் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலேயே சேவல் எடுத்து கட்டைப்பையில் போட்டு, அதாவது அதுக்குன்னு கஸ்தி கூடன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம நார்மலாக சேவல் எடுத்துகிட்டு போகிற பேக்லேயே கஸ்தி பண்ணுற மாதிரி பேக் இருக்கும். ரொம்ப சின்னதாக ஷார்ட்டாக இருக்கும். சேவலால் எழுந்து கூட நிற்க முடியாது, உக்காஞ்சது உக்காஞ்சபடியே இருக்கும். காலையிலே எடுத்து கட்டை அந்த கூடையில் போட்டு கட்டிடுவாங்க. கட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது ஈவினிங் வரைக்கும் உட்காந்துக்கிட்டே தான் இருக்கும். ஜதைக்கு வந்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த சேவலை கொண்டு வந்து சைஸ் காட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 16 சைஸு சேவல் 15.5 காட்டும். ஸோ சைஸு கம்மியாக காட்டும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எதிராளி நார்மலான நேர்மையான சண்டை ஒரு ஆளாக தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க அது 15.5 எடுத்துன்னு வந்து போடுவாங்க. சரிசமமாக இருக்கும். இந்த கஸ்தி பண்ண சேவல் நல்லா சோட்டிக்கு சண்டை போடுற சேவலாக இருக்கும். சோட்டியை பிடிச்சா அடித்து மண்டையெல்லாம் உடைக்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக அடிக்கிற சேவலாக இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, இதை கஸ்தி பண்ணதுனால 16 சேவல் 15.5 காட்டும். ஆப்போசிட் எதிராளியும் 15லே போட்டுருவாங்க, 15.5லே போட்டுருவாங்க. களத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி நிற்கும். இது 15லேயே இருக்கும். அப்படியே தயாரில் கொஞ்சம் சைஸ் காமிச்சா கூட 15.5 வரைக்கும், 15லேருந்து ஒரு சோட்டி தூக்கலாக வரும். ஆனால் இது 16லேருந்து ஒரு சோட்டி தூக்கலில் நிற்கும். அப்போ என்ன ஆகும்னா, இது உள்ளுக்கு வந்து நிற்கும் போதே கரெக்டாக அது சோட்டியை பிடிச்சி அடித்து மேல்கையில் வந்து களத்தை வெற்றி பார்த்துடலாம். இது ஒரு டைப்பு. ஸோ இந்த கஸ்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல வேலை வாங்கிடுவாங்க. ஒரு 12 மணிக்கெல்லாம் எடுத்துட்டு போய் நீச்சல் போட்டுருவாங்க. 4 மணி 5 மணிக்கு ஜாதனாலே 12 மணிக்கெல்லாம் நீச்சலை போட்டுருவாங்க சேவலுக்கு. அதுவும் எப்படி நீச்சல் போடுவாங்கன்னா, நம்ம தயாரில் போடுற மாதிரி சாதாரணமாக போட மாட்டாங்க. 20 மினிட்ஸ் நான் ஸ்டாப். அதாலே அடிக்க முடியாமல் வாயை பொழுந்து ரக்கி விரித்து அப்படியே அந்த அடிக்கிற வேகத்தை குறைச்சி அப்படி நின்றுடும். அப்போ தான் அதை எடுத்து தரையில் நிற்க வைப்பாங்க. நிற்க முடியாமல் அப்படியே பின்னாடி போவும், ஆடும். இது ஒரு வகையான கஸ்தி முறை. அப்போ என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அது ரிஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து கூடையில் போட்டுருவாங்க. ஆல்ரெடி அது நீச்சல் போட்டு காலெல்லாம் பெயினாக இருக்கும். ஸோ இன்னும் கூடையில் போகும்போது உட்காந்துக்கிட்டே இருக்கிறனால இந்த முட்டி ஜாயிண்டெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ எடுத்துகிட்டு போய் நிற்க வைக்கும்போது அதால் நிமிந்து சேவல்னாலே இப்படி நிமிந்து டெம்பராக நிற்கும் பார்த்தீங்களா, அந்த டெம்பர் காட்டாது, அப்படியே குனிஞ்சா மாதிரியே நார்மலாகவே நிற்கும். சேவலை பார்த்ததுமே அது அதோட அந்த ஆதிக்கத்தை திமிரை காட்டணும்னு சொல்லிட்டு ரெக்கை தட்டி கூவிட்டு அப்படி நிற்கும். ஒரு சில சேவல் கூவ கூட கூவாது. ஆனால் கூவலைன்னா ஜதை பண்ண மாட்டாங்க ஒரு சிலர். ஒரு சில சேவலுக்கு கூவிடும். அந்த இன்னும் எதிராளியை பார்த்த உடனே கூவ ஆரம்பிச்சிடும். ஸோ கூவுனதுமே ஓகே சைஸ் கரெக்டாக இருக்குன்னு ஜதை பண்ணிவிடுவாங்க. ஆனால் களத்துக்கு வரும்போது சேவல் டாப்பில் நிற்கும்.
இது ஒரு வகையான ஃபோர்ஜரி. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, சேவலை வந்து நல்லா பேடா ஓட்டுவாங்க. பேடா ஓட்டுவாங்க. பேடானா உங்களுக்கே தெரியும், சேவலை வந்து நம்ம வால் பிடிச்சிக்கிட்டு நல்லா கொஞ்சம் நார்மலாக நடக்க வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் உடம்ப அழுத்துன மாதிரி அரை இதில் நடக்க வைப்பாங்க. தட்டி தட்டி நடக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அரை முட்டி கால் மடிச்சா மாதிரி நடக்க வைப்பாங்க. நடக்க வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது காலுக்கு ஃபுல்லாக பெயின் வந்து அப்படியே நிமிராமலே இருக்கும். சேவல் ஜதையில் சைஸு கம்மியாக காட்டணும். ஜதை முடிஞ்சதுக்கப்புறம் தயாரில் சேவல் சைஸை அதோட பழைய சைஸை காமிச்சிடும். இன்னும் கொஞ்சம் சோட்டி தூக்கலாகவும் காட்டும். ஊட்டமான உணவு கொடுக்கறதுனால, நம்ம கை போடுறதுனால, தேய்க்கிறதுனால கொஞ்சம் டெம்பர் காமிச்சிடும். ஒரு சிலர் மண் நீச்சலும் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பேடா ஓட்டுறது, மண் நீச்சல் போடுறது, தண்ணியில் நீச்சல் போடுறது, கூடையில் போட்டு அமுக்கி வைக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்தியில் வரும். கஸ்தின்றதே பொதுவாக வேலை வாங்குறது. ஸோ இந்த வேலை வாங்கிட்டு நீங்கள் சேவலை கொண்டு வந்து ஜதையில் நிற்க வைக்கும்போது அது சைஸு கம்மியாக காட்டும். தயாரில் ஆப்போசிட்டை விட உங்கள் சேவல் களத்துக்கு வரும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஸோ நீங்கள் சோட்டிக்கு பறக்கிற சேவல் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியை பார்த்துடலாம். இது ஒரு வகையான ஃபோர்ஜரி. சேவலை வந்து கலையே கலையாக பார்க்கணும். இதுதான் வந்து முறை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் தென் மாவட்டங்களில் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கூண்டுலேருந்து இறக்கி காட்டுவாங்க. ஆ ஓகேப்பா, கரெக்டாக இருக்குப்பா, 16.5, இது 16.5. அப்படி உனக்கு சந்தேகமாக இருந்தால் டேப் வச்சு அளந்துக்கோ, இல்லையா பார்வையிலே ஓகேவா எடுத்து உள்ள வச்சிரு, அவ்வளோதான். சேவல் ஜதி ஆயிடுச்சு. சேவலோட கலர் எழுதுங்க, ரங்கு எழுதுங்க, எங்கெங்கெல்லாம் துபாஸ் இருக்கோ அதெல்லாம் எழுதுங்க. பெண்டு வரல இருக்குதா பெண்டு வரல எழுதுங்க, கவுல் இப்படி இருக்குதா, எது எது எப்படி எப்படி இருக்குது, என்னென்ன கலர் கவுல், இதெல்லாம் டீட்டெயிலாக எழுதி ஜதை பண்ணிடுவாங்க. இதுதான் முறை. கஸ்தி பண்ணி கொண்டு வர்றது இது வந்து ஃபோர்ஜரி. இது வந்து ஐயோ நம்ம தோத்துருவோமோன்ற ஒரு பயம். அப்படி பயப்படுறவங்க சோக்கு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம இந்த கஸ்தி பண்ணி சண்டை விடுறவங்களையும் பார்த்துருக்கோம். கஸ்தினா என்னன்னு தெரியாத ஆளையும் நம்ம பார்த்துட்டு வரோம் இப்போலாம் கொஞ்ச நாளாக, கொஞ்ச நாளில் கொஞ்சம் வருஷமாக. ஸோ அதனால் இந்த கஸ்தின்ற விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்து சேவலுடைய ஒரிஜினாலிட்டியை காமிச்சு சண்டை விட்டு வின் பண்ணுறது தான் ஒரு வீரம்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். உங்களுக்கு எப்படியோ ஓகேங்களா. இது வந்து கஸ்தியில் வரும். ஸோ இப்போ நம்ம மூணாவது சாப்டருக்கு வருவோம். மூணாவது கமெண்ட், முள் உடஞ்சிருச்சுன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முள் உடையிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. எமர்ஜென்சியாக பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் இருக்குது. நார்மலாக நம்ம இயற்கையாக அது பாட்டுக்கிட்டு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற ட்ரீட்மெண்ட்டும் கொஞ்சம் இருக்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேவலுடைய முள் வந்து தெரிச்சிருச்சு, அதாவது ரெண்டாக பொழந்துருச்சு, குருத்துல எதுவும் அடிபடலை, அந்த கப்பு மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு, இதை என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் ஒன்றுமே இல்லை, அந்த கப்பை வந்து நீங்கள் கழட்டிடலாம். குருத்துல அடிபடாமல் கப்பை கழட்டிடலாம். இதை கழட்டுறதுக்கு ஒரு சில முறை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து நெருப்பு காமிச்சு அந்த இடத்த லூஸ் ஆக்கி கப்பை கட்டிடுவாங்க. ஒரு சிலர்லாம் இருக்காங்க அப்படியே கட்டிங் பேரை போட்டு பிடுங்குவாங்க. அது தவறான முறை. அதோட பெயின் உங்களுக்கு தெரியாது, சேவலுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணால் சிலர் லைட்டரை ஆன் பண்ணி அந்த ஹீட்டை வந்து அந்த முள்ளை சுற்றி அந்த குருத்தில் லைட்டாக சூடு காமிச்சாங்கன்னா அந்த குருத்துலேருந்து முள் கப்பு பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகிடும். கொஞ்சம் அப்படி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் கயிட்டுறதுக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் மெடிக்கலிசமாக ட்ரை பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேக்ஸ் இந்த மெழுகை நல்லா சூடு பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக சூடாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மெழுகை ஒரு துணியில் நனைச்சி முள் மேலே சுற்றுவாங்க. கொஞ்சம் சூடாகவே நம்ம கை பட்டதுமே கொஞ்சம் அப்படி எடுக்கிற ஒரு பதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போதே அந்த முள் மேலே சுற்றுவாங்க. அந்த குருத்து மேலே சுற்றும் போது என்ன ஆகும்னா, அதாவது காலை ஒட்டி சுற்றும் போது என்ன ஆகும்னா அந்த ஹீட்டுக்கு உள்ளே போனதுமே அந்த முள்ளோட கப்பு லூஸ் ஆகிடும். லூஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங் பிளேயரில் பிடிச்சி இழுக்கும்போது கப்பு தன்னால் வந்துடும். அடுத்து வர கப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக அந்த முள் வளரும் போது நல்லா சூப்பராக வளரும். இதுக்கு நீங்கள் அத்திப்பால் அடிச்சுட்டு வந்தாலே போதும். ஓகேங்களா? இது வந்து ஒரு முறை கப்பு கை, அதாவது சண்டை பார்க்கும்போது கப்பே கைண்டி வந்துருச்சு அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. குருத்து நல்லா இருந்ததுனாலே போதும். இல்லைன்னா அப்புறம் ஒரு சில இதில் வந்து எமர்ஜென்சியாக பண்ணக்கூடிய விஷயமும் ஒரு சிலது இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, அண்ணா நான் ஆல்ரெடி 3 வாரம் தயாரில் 2 வாரம் தயார் போயிடுச்சுண்ணே, இன்னும் 1 வாரம் தயார் தானே இருக்குது, சேவல் வந்து ரிங்கு உள்ளவே பறந்துருச்சுண்ணே, பொட்டையை பார்த்ததுமே சேவல் வந்து அப்படியே பேரி ஆகி கூண்டுக்குள்ளே குதிக்கும் போது முள் வந்து கிராக் விட்டுருச்சுண்ணே, என்ன பண்ணலாம்? இது ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராக் விட்டுருக்கிற இடத்துல அப்படியே பிடிச்சிட்டு என்ன பண்ணுங்க, நூல் சுற்றிடுங்க. நல்லா நூல் சுற்றிட்டு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் டிஞ்சர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த டிஞ்சரை வாங்கி அந்த நீங்கள் சுற்றின நூல் மேலே, அதாவது நூல் நிறைய சுற்றக்கூடாது. நம்ம நூல் எதுக்காக சுற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முள் பொழந்திருக்கு, அதை ரெண்டுத்தையும் ஒட்ட வைக்கணுன்றதுக்காகலாம் சுற்றலை. நீங்கள் தடவுற டிஞ்சர் கீழே ஒழுகி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கிரிப்புக்காக அந்த நூல் மேலேயே இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம சுற்றுறோம். ஸோ நூலை கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு அடர்த்தியாக சுற்றிக்கங்க. முள் தெரியணும் அந்த அளவுக்கு. ரொம்ப ஃபுல்லாக சுற்றி நூல் கண்டல் மாதிரி ஆக்கிடாதீங்க. லைட்டாக சுற்றிட்டு அதுக்கு மேலே டிஞ்சரை வந்து அப்படியே ஒழுக விடுங்க சுற்றி. அது டிஞ்சர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நீங்கள் டிஞ்சர் தடவிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் அது ஒரு லேயர் மாதிரி ஆகிடும், பிடிச்சிங்க பயங்கரமாக. அதையே நீங்கள் சீவி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கிரிப்னஸ் அந்த டிஞ்சரில் இருக்குது. ஸோ நீங்கள் நூல் சுற்றிட்டு அதில் டிஞ்சர் போட்டு வச்சதுக்கப்புறம் இது வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் நான் சொல்கிறது. அடுத்த வாரம் களம் இருக்குது, முள்ளை ஸ்ட்ராங் ஆக்கணும், அதுக்குள்ளே கிராக் விட்டுருச்சு, வீரல் விழுந்துருச்சு, இதை வந்து இமீடியட்டாக ஸ்ட்ராங் ஆக்கணும், சிக் பாயிண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இதை பண்ணலாம். நூலை சுற்றிட்டு அதுக்கு மேலே டிஞ்சர் நீங்கள் தினமும் காலையிலையும் சாயந்தரமும் காலையிலையும் சாயந்தரமும் அப்படியே போட்டுக்கிட்டே வந்தீங்கனாலே போதும். சூப்பராக உங்களுக்கு அந்த கிராக் விட்ட இடம்லாம் ஃபுல்லாக ஸ்மெஜ் ஆகி சூப்பராக இருக்கும் முள். அதுக்கப்புறம் நீங்கள் பாயிண்ட் வச்சுக்கலாம். களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சீவி எடுத்தாலே அந்த நூல் எல்லாமே வந்துடும்.
ஓகேங்களா? இது வந்து எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட். ஸோ முள்ளை வந்து இப்படி தான் பராமரிக்கணும். அதே மாதிரி பேரி முள்ளை பராமரிக்கிறது அது ஒரு தனி கலை. அதே மாதிரி கீழ்பேரி மேல்பேரின்னு இருக்குது. மேல்பேரி கூட பிரச்சனை கிடையாது. இந்த கீழ்பேரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான முள், சும்மா பறந்ததுமே மாட்டிக்கும் காலில், ரிங்கிலேயும் சரி கூண்லேயும் சரி. ஸோ இந்த மாதிரி சேவல்களை ரொம்ப முள்ளை வந்து நீளமாக வளர்க்காம முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அந்த சோறு எடுத்து முள்ளை குறைச்சிக்கிட்டே வந்தீங்கனாலே போதும், முள் டேமேஜ் ஆகாது. ஸோ இதுதான் இந்த முள்ளை பராமரிக்கிற முறை. ஏன்னா நம்ம வெத்துக்கால் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார், அறிவை மட்டும்தான் பயன்படுத்தணும், ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வெத்துக்கால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறிவை பயன்படுத்தி சண்டை போடுற சேவலுங்க. களத்தில் ஆயுதத்தை பயன்படுத்துதோ இல்லையோ, ஆனால் அறிவை அதிகமாக பயன்படுத்தும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, சோட்டியே கொடுக்க மாட்டுதுப்பா இது, எப்படியாவது பனாஞ்சி கினாஞ்சி வந்து நல்லா டைம் ஓட்டுது, உள்பக்கம் பூந்து வந்து பின் சோட்டியை பிடிச்சி அடிக்குது, நல்லா அறிவாக சண்டை பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அறிவை பயன்படுத்தி களம் பார்க்கக்கூடிய சேவல்கள் தான் வெத்துக்கால். ஸோ இந்த மாதிரி சேவல்களுக்கு ஆயுதங்களை பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலைனாலும் அதை பராமரிக்கக்கூடியது நம்மளுடைய கடமை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றியாகவே நல்லதாகவே அமையும். வீடியோ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான கமெண்டெல்லாம் நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்கு விளக்கம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.